என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, அதிமுகவை கபலீகரம் செய்வதற்காக அமித்ஷா ஒரு மெகா பிளான் போட்டிருப்பதாக ஒரு செய்தி வெளியாகியிருக்கிறது. அந்த செய்தி என்ன? செங்கோட்டையன் எதற்காக 2 நாட்களுக்கு முன்பு டெல்லி சென்றார்? நிர்மலா சீதாராமன் மூலமாக அமித்ஷா அவர்களை எதற்கு சந்தித்தார்? எஸ்பி வேலுமணிக்கும் அமித்ஷா அவர்களுக்கும் நடந்த உரையாடல் என்ன? அதிமுக பாஜக கூட்டணி நீடிக்குமா அல்லது பாஜகவை கூட்டணியில் இருந்து கழட்டி விடுவாரா எடப்பாடி? செங்கோட்டையனை வைத்து ஆடுபுலியாட்டம் ஆடுகிறாரா அமித்ஷா? அதை பற்றி தான் இந்த காணொலியில முழுமையாக பேச போறோம். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 6 மாதங்கள் இருக்கிறது. 6 மாதத்திற்கு முன்பாகவே தமிழ்நாட்டில் தேர்தல் தீ பற்றி கொண்டது. சமீபத்தில் செங்கோட்டையன் அவர்கள் எடப்பாடி அவர்களுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய ஆயுதத்தை எடுத்தார். இத்தனை நாட்களாக அமைதியாக இருந்த செங்கோட்டையன் அவர்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளரான எடப்பாடி அவர்களுக்கே கெடு விதித்து 10 நாட்களுக்குள்ளாக பிரிந்து சென்றவர்களெல்லாம் கட்சியில் இணைப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முடிவு செய்யவில்லை என்றால், முடிவு எடுக்கவில்லை என்றால் நாங்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து ஒரு முடிவை எடுப்போம் அப்படின்னு செங்கோட்டையன் அவர்கள் சொன்னார். செங்கோட்டையன் சொன்ன அடுத்த நாள் செங்கோட்டையனை எடுத்து டஸ்ட்பின்னில் எடப்பாடி போட்டார். டஸ்ட்பின்னில் எடப்பாடி போட்ட உடனே செங்கோட்டையன் அவர்கள் அடுத்த நாள் டெல்லிக்கு போறார். டெல்லிக்கு சென்ற செங்கோட்டையன் அவர்கள் நிர்மலா சீதாராமன் அவர்கள் மூலமாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்திக்கிறார். உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கும் செங்கோட்டையன் அவர்களுக்கும் டெல்லியில் நடந்தது என்ன? எடப்பாடி பழனிசாமிக்கும் அமித்ஷா அவர்களுக்கும் கூட்டணி ஒப்பந்தம் பேசிய போது அவர்கள் போட்டுக்கொண்ட ஒப்பந்தம் என்ன? தமிழ்நாட்டில் அதிமுக தான் ஆட்சி அமைக்கும், அதிமுகவினுடைய கூட்டணியில பாஜக இருக்கும், பாஜகவிற்கான தொகுதிகள் அதிமுக ஒதுக்கும், ஆனால் கூட்டணி ஆட்சி என்பது இல்லை, ஆட்சியை அதிமுக தான் அமைக்கும் என்று ஒரு ஒப்பந்தத்தை போட்டுதான் கூட்டணிக்கு சம்மதித்துக் கொண்டார் எடப்பாடி என்பதுதான் நடந்த உண்மை என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில அமித்ஷா அவர்களை செய்தியாளர்கள் பல முறை கேள்வி எழுப்பிய போதும் தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சிதான் என்பதில் அமித்ஷா அவர்கள் உறுதியாக இருக்கிறார். இப்பொழுதும் அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சிதான் என்பதை உறுதியாக சொல்லி வருகிறார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டணி ஆட்சி என்பது கிடையாது, அதிமுக தான் ஆட்சி அமைக்கும், அதிமுகவின் தலைமையில் தான் பாஜக கூட்டணி என்று கூறி வருகிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இந்த நிலையில செங்கோட்டையன் அவர்கள் இப்படி ஒரு பாம போட்ட உடனே அந்த பிரச்சனை மீண்டும் அதிமுகவில் பற்றி கொண்டது. இப்பொழுது அதிமுகவில் பிரிந்து சென்றவர்களை இணைக்க வேண்டும் கட்சியில் என்று அமித்ஷா அவர்கள் மூலமாகத்தான் செங்கோட்டையன் பேசுகிறார் என்ற ஒரு செய்தி வெளியாகிறது. அதிமுகவில் பிரிந்தவர்களை இணைப்பதா கூடாதா என்பதை அதிமுகவினுடைய தலைமை முடிவு பண்ணணும். ஆனா பாஜக முடிவு செய்ய யார் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? பாஜக தமிழ்நாட்டில் எப்படியாவது முதன்மை இயக்கமாக வர வேண்டும் என்று துடிக்கிறது பாஜக. அதற்கு நரேந்திர மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் தீவிரமான முயற்சியை செய்கிறார்கள். 2026 அதிமுகவினுடைய கூட்டணியில பாஜக குறைந்தது 80 தொகுதிகள், அதிகமாக 100 தொகுதிகளை கேட்க முடிவு செய்திருக்கிறது. ஒருவேளை 80 தொகுதிகளே பாஜக கேட்டு பெற்றாலும் அதில் குறைந்தது 40 அல்லது 50 இடங்களை பாஜக வெல்லுகின்ற ஒரு சூழல் ஏற்பட்டால் தமிழ்நாட்டில் திமுகவோ அதிமுகவோ ஆட்சி அமைக்க முடியாது, பாஜக தான் ஆட்சி அமைக்கும். அப்படி ஒரு நிலைமை ஏற்படும். இதற்காக முடிந்த வரையில் அவர்களுக்கான சீட்டை குறைத்து கொடுப்பதில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உறுதியாக இருக்கிறார். ஏன்னா 234 இடங்கள்ல அதிமுக 150 இடங்களை வைத்துக்கொண்டு மீதம் இருக்கின்ற 84 தொகுதிகளை அதிமுக, பாமக, தேமுதிக இன்னும் இருக்கின்ற இதர கட்சிகளுக்கு பங்கிட்டு கொடுக்க அதிமுக முடிவு செய்திருக்கிறது. இதுதான் உண்மையான செய்தி. ஆனால் இதை பாஜக ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. அதே வேளையில செங்கோட்டையன் அவர்களையும் எஸ்பி வேலுமணி அவர்களையும் எடப்பாடிக்கு எதிராக திருப்பி அதிமுகவில் மிகப்பெரிய ஒரு விரிசலை உருவாக்கி எஸ்பி வேலுமணி முதல்வராகவும் செங்கோட்டையன் அவர்கள் துணை முதல்வராகவும் பாஜகவை சார்ந்தவர்கள் 7 பேர் அமைச்சர்களாகவும் அதிமுகவினுடைய கூட்டணி ஆட்சியை நடத்தும் என்ற ஒரு பேச்சுவார்த்தையை செங்கோட்டையன், எஸ்பி வேலுமணி, நிர்மலா சீதாராமன், உள்துறை அமைச்சர் அமித்ஷா இவர்கள் 4 பேரும் சேர்ந்து இப்படி ஒரு திட்டத்தை போட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்பொழுது முதல் முறையாக இந்த ஆட்டத்தை துவங்கியவர் செங்கோட்டையன். ஆனால் அடுத்த ஆட்டத்தை எஸ்பி வேலுமணி துவங்குவார் என்று கூறப்படுகிறது.
எடப்பாடி பழனிசாமிக்கு வலதுகரமாக பார்க்கப்படுபவர் எஸ்பி வேலுமணி. ஆனால் எஸ்பி வேலுமணி, செங்கோட்டையன் இருவரும் ஏற்கனவே கருத்து வேறுபாடுகளால் பிரிந்து இருந்தவர்கள்தான். ஆனால் இப்பொழுது அவர்கள் இருவரும் ஒன்றாகி எடப்பாடிக்கு எதிராக மிகப்பெரிய சதி திட்டத்தை தீட்டியிருப்பதாக சொல்லப்படுகிறது. வெகு விரைவில் எஸ்பி வேலுமணி அவர்கள் எடப்பாடிக்கு எதிராக மௌனத்தை கலைப்பார் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி ஒரு சூழல் வறுமையானால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சசிகலாவை கட்சியில் இணைக்க தயாராக இருப்பதாக தகவல் வெளியாகுது. டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவர்களையெல்லாம் ஒருபோதும் கட்சியில் சேர்ப்பதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் சசிகலா அவர்களை கட்சியில் இணைத்துக் கொள்ள எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முடிவு செய்திருப்பதாக தகவல் நமக்கு கிடைக்கிறது. ஒருவேளை செங்கோட்டையன், எஸ்பி வேலுமணி இருவருமே எடப்பாடிக்கு எதிரான ஒரு ஸ்டாண்டை எடுத்தால் கொங்கு மண்டலத்தில் மிக பெரிய ஒரு பின்னடைவு அதிமுகவிற்கு ஏற்படும். அதில் மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா கொங்கு மண்டலத்தில் செங்கோட்டையன் செல்வாக்கு பெற்றவர் இல்லை. ஆனால் எஸ்பி வேலுமணி கொங்கு மண்டலத்தில் செல்வாக்கு பெற்றவர். எடப்பாடி பழனிசாமிக்கு செல்வாக்கு இருக்கிறது, இல்லை என்று நாம் சொல்லவில்லை. ஏனென்றால் சமீபத்தில் அவருடைய சுற்றுப்பயணத்தில் நாம் பார்க்கிறோம், கொங்கு மண்டலத்தில் அப்படியே கட்டுக்கடங்காத கூட்டம் எடப்பாடி பழனிசாமிக்கு முன்னாலேயும் பின்னாலேயும் அஞ்சி நிற்கிறார்கள். இந்த கூட்டம் எடப்பாடிக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுத்திருக்கிறது, மாற்று கருத்தே இல்லை. ஆனால் எஸ்பி வேலுமணி எடப்பாடிக்கு எதிரான ஒரு முடிவை எடுத்தால் அது எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னடைவு தான். இது நடக்குமா என்றால் நடத்த தயாராகி இருக்கிறது பாஜக அப்படின்ற ஒரு தகவல் நமக்கு கிடைக்கிறது. ஒருவேளை அமித்ஷா அவர்கள் போடுகின்ற இந்த திட்டம் தமிழ்நாட்டில் வெற்றி பெற்றால் திராவிட கட்சிகளுக்கு முடிவுரை எழுதி விடுவார்கள். இது நடக்க வாய்ப்பு இருக்கிறது. அமித்ஷாவினுடைய திட்டம் என்ன அப்படின்னா, சவுத் இந்தியாவில் அவர்களால் இதுவரையில் வலுவாக எந்த ஒரு மாநிலத்திலையும் கால் ஊன்றியதே இல்லை. கர்நாடகத்தில் பாஜக வலுவாக இருக்கிறது. ஆட்சியை தனித்து கைப்பற்றுகின்ற அளவிற்கு அவர்கள் வலுவாக இல்லை. அங்கும் இழுபறியான நிலைதான் பாஜகவுக்கு இருக்கிறது. எப்படியாவது முட்டி மோதி ஆட்சியை தொட்டாலும் அந்த ஆட்சி நிலைக்கவில்லை. அப்படி ஒரு சூழல் தான் கர்நாடகத்தில் பாஜகவினுடைய நிலை இருக்கிறது. அதே போல ஆந்திர பிரதேசத்தில் மிக கடினமாக போராடினார்கள். அங்கேயும் அவர்களால் ஒன்றும் செய்ய முடியல. அங்கும் மாநில கட்சிகளான தெலுங்கு தேசம், இப்பொழுது பவன் கல்யாணுடைய கட்சி அங்கே ஸ்ட்ராங்கா இருக்கு. அதே போன்று மகாராஷ்டிராவிலும் எவ்வளவோ முயற்சித்தார்கள், அவர்களால் தனித்து அதிகாரத்துக்கு வர முடியல. தெலுங்கானாவிலும் கடினமான முயற்சியை மேற்கொண்டார்கள். ஆனால் கடைசியில் தெலுங்கானாவை காங்கிரஸ் கைப்பற்றி விட்டது. தென் மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் பிஜேபியால எதையுமே சாதிக்க முடியல. இது அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக இருக்கிறது.
நரேந்திர மோடி அவர்கள் 2026 தமிழ்நாட்டில் பாஜக நம்பர் 1 இடத்துக்கு வரணும், அது நீ என்ன பண்ணுவியே தெரியாது அப்படின்னு மிகப்பெரிய ஒரு பொறுப்பை அதிகாரத்தோடு அமித்ஷாவிடம் கொடுத்திருக்கிறாராம் நரேந்திர மோடி அவர்கள். ஆகையால அமித்ஷா வந்துட்டு 2026 தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் பொருளாதாரத்தை கொண்டு வந்து கொட்ட போறாங்க. பொருளாதாரம்னா பணம் தான். பணத்தை கொண்டு வந்து பெரிய அளவில் பாஜக தமிழ்நாட்டில் கொட்ட போகுது. 2026 சட்டமன்ற தேர்தலில் பாஜக 20 தொகுதிகளில் நின்றாலும் கண்டிப்பாக 100 விழுக்காடு வெற்றி பெறுவதற்கான வேலையை செய்வாங்க. ஒருவேளை அவர்கள் 30 தொகுதிகளில் நிற்கிறாங்கன்னா கண்டிப்பாக 30 தொகுதியை வெற்றி பெறுவதற்கான பொருளாதாரத்தை கொண்டு வந்து கொட்டுவாங்க. அந்த தொகுதிகளில் பணம் புகுந்து விளையாடும். நீங்கள் வேணா பாருங்க, 2026 சட்டமன்ற தேர்தல் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு பிரளயத்தை ஏற்படுத்தும். திமுக கண்டிப்பாக இந்த தேர்தலில் காணாமல் போகிறது உறுதி. ஆனால் பாஜக போடுகின்ற இந்த திட்டம் வெற்றி பெற்றுவிட்டால், நான் ஏற்கனவே கூறியது போல தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகளுக்கான முடிவுரை எழுதப்பட்டு விடும். ஒருவேளை பாஜக ஆட்சிக்கு வந்து விடுமா தமிழ்நாட்டில் அப்படின்னா நம்ம சொல்ல முடியாது. நடந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஏன்னா பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவர்கள் பெரும்பான்மை உறுப்பினர்கள் இருந்தால் மட்டுமே ஆட்சி அமைப்பார்கள், பெரும்பான்மை இல்லைன்னா அவர்களால் ஆட்சி அமைக்க முடியாது அப்படின்னு நம்ம யாரும் சொல்லிட முடியாது. ஏனென்றால் 2019-20 காலகட்டத்தில் கர்நாடகாவில் வெறும் 93 சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் பாஜகவுக்கு இருந்தது. பெரும்பான்மைக்கு 112 இடங்கள் வேண்டும். ஆனால் பாஜக என்ன செஞ்சாங்க தெரியுங்களா? ஜேடிஎஸ் கிட்ட இருந்து 3 சட்டமன்ற உறுப்பினர்கள், காங்கிரஸ் கிட்ட இருந்து 14 சட்டமன்ற உறுப்பினர்கள், ஒட்டு மொத்தமாக 17 சட்டமன்ற உறுப்பினர்களை உருவிட்டாங்க. எப்படி உருவினாங்கன்னு தெரியுமா அன்பு உறவுகளே? ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினருக்கும் 300 கோடி கொடுத்தார்கள். எத்தனை? 300 கோடி. அந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் வெளியே வந்தார்கள். அதன் பிறகு நீதிமன்றம் அவர்களை டிஸ்குவாலிஃபை செய்தது. டிஸ்குவாலிஃபை செய்த பிறகு அந்த சட்டமன்றத்துக்கு மீண்டும் தேர்தல் வந்தது. ஆனால் இந்த டிஸ்குவாலிஃபை செய்யப்பட்டவர்கள் யாரும் மீண்டும் போட்டியிட முடியாத அளவிற்கு ஒரு தீர்ப்பு வெளியானது. ஆனால் உடனடியாக நீதிமன்றம் சென்று அந்த தீர்ப்புக்கு தடையை வாங்கி யாரெல்லாம் இவர்கள் விலை கொடுத்து வாங்கினார்களோ அவர்களுக்கே மீண்டும் பாஜக சீட்டு கொடுத்து அந்த 17 சட்டமன்ற உறுப்பினர்கள்ல 15 சட்டமன்ற உறுப்பினர்கள் மீண்டும் வெற்றி பெற்று விட்டார்கள்.
15 சட்டமன்ற உறுப்பினர்கள் மீண்டும் வெற்றி பெற்றதனால பெரும்பான்மையோடு பாஜக ஆட்சிக்கு வந்தது. கர்நாடகத்தில் பாஜக செய்த மிகப்பெரிய ஒரு தில்லு முள்ளு, தேர்தல் தில்லு முள்ளு இது நாளை தமிழ்நாட்டில் நடந்தால் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. பாஜக காலை ஊன்றவே விடமாட்டோம் என்று பேசலாம், ஆனால் அதற்கான காலங்கள் மாறி வருகிறது. பாஜக தமிழ்நாட்டை ஆளுகின்ற சூழல் வந்தால் நாம் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஏன்னா திராவிட கட்சிகளின் மீது மக்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற அதிருப்தி, தமிழ்நாட்டில் மக்களுக்காக போராடுகின்ற உண்மையான மக்கள் இயக்கம், பாட்டாளி மக்கள் கட்சி, நாம் தமிழர் கட்சி போன்ற இயக்கங்கள் பொருளாதார வலிமை இல்லாமல் இருப்பதால, பாஜக மிகப்பெரிய பொருளாதார வலிமையை பெற்றிருப்பதால மக்களுக்கான இயக்கங்கள், உண்மையிலேயே மிகப்பெரிய ஆளுமை திறமை கொண்ட தலைவர்கள், இவர்களையெல்லாம் பின்னுக்கு தள்ளி பணபலம் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது. 2026 எடப்பாடி முதலமைச்சர் ஆகிவிடுவார் என்று நம்ம சொல்ல முடியாது. 2026 அதிமுக கூட்டணியே வெற்றி பெற்றாலும் எடப்பாடி முதல்வராக அமர்ந்து விடுவார் என்று நம்ம இப்போதைக்கு சொல்ல முடியாது. ஏன்னா திமுக ஆட்சிக்கு வரப்போறதில்லை. ஆனால் அதிமுகவுடைய கூட்டணியே வெற்றி பெற்றாலும் எடப்பாடி முதல்வர் ஆவாரா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி இருக்கு. இதுபோல நிறைய செய்திகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. அன்பு உறவுகளே, நம்ம தொடர்ந்து பேசுவோம். 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும், 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஆடுபுலி ஆட்டம் தமிழ்நாட்டில் நடக்குது, நடந்து கொண்டே இருக்குது. நம்ம டெய்லி பார்க்குறோம். காரணம் என்ன தெரியுங்களா? அமித்ஷா மிகப்பெரிய ஒரு குள்ளநரி. இங்க தமிழ்நாட்டில் இருக்கிற திமுக அதிமுக அந்த குள்ள நரிகளை மிஞ்சிய குள்ள நரிகள். ஆனால் இப்பொழுது இந்த இரு பெரும் திருடர்களை வீழ்த்துவதற்கு அவர் மிகப்பெரிய ஆயுதத்தை கையில் எடுத்திருக்கிறார் அமித்ஷா. எங்கு போய் முடியும் 2026 என்பதை நம்ம பொறுத்திருந்து அடுத்தடுத்த காணொளிகளில் பார்ப்போம். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.